வாதை நோயும் வந்த போது வேண்டல் கேட்டிட்டார். பாதை காட்டி துன்பம் எல்லாம் நீக்கி மீட்டிட்டார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்று வாசிக்கிறோம். இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லா மனுஷரும் பாவத்தின் காரணமாக மரணத்திற்கு நேராய் போகிறவர்களாய் இருக்கிறார்கள். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று தேவனுடைய பரிசுத்த வேதாகமம் எச்சரிக்கிறது. பாவம் செய்கிற எல்லாருமே பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை பெற்றுக்கொள்ளும் பாக்கியசாலிகளாய் இருக்கிறார்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமத்தில் நாம் இன்று வாசித்த வேத பகுதியில் ஏசாயா தீர்க்கதரிசி அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றினார் என்று கூறுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் மீது அன்பு கொண்டவராக இருந்தார். அவர் பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின் பிரகாரமாக நமது ரட்சிப்பிற்காக, பாவ மன்னிப்பிற்காக, இந்த பாவத்தின் தண்டனையிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்காக, பாவத்தின் சம்பளமாம் மரணத்திலிருந்து ஒவ்வொரு மனிதனையும் விடுதலை செய்யும்படியாக தம்முடைய ஜீவனை மரணத்தில் ஊற்றினார் என்று ஏசாயா கூறுகிறார். தேவன் நீதியும் நியாயமும் நிறைந்தவராயிருக்கிறார். ஆகவே யார் பாவம் செய்தாலும் பாவம் செய்தவர்களை தண்டிப்பது அவருக்கு அவசியமானதாய் இருக்கிறது. ஆனால் நானும் நீங்களும் பாவத்திற்கான தண்டனையாகிய மரணத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அதற்காகவே தேவன் தமது ஒரே பேரான குமாரனை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் பிதாவின் சித்தத்திற்கு கீழ்ப்படிந்தவராய் தமது ஆத்மாவை மரணத்தில் ஊற்றினார். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களில், தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து அவரே. அவர் இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது என்று வாசிக்கிறோம். நாம் பாவத்தின் காரணமாக தேவனை விட்டு தூரமாய் சென்று விட்டோம். தேவனோடு நம்மை சேர்க்க ஒரு மத்தியஸ்தராக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். அவர் தம்மைத்தாமே நம்முடைய பாவங்களுக்காக விலையாக கொடுத்தார். அவர் தம்முடைய ஆத்மாவை மரணத்தில் ஊற்றினார். அவருடைய கல்வாரி சிலுவையின் மரணத்தின் காரணம் அவர் நம்மீது வைத்த அன்புதான். நீங்களும் அந்த அன்பின் மாட்சிமையை அறிந்து தேவனை ஏற்றுக்கொள்ள, பாவ மன்னிப்பும் நித்திய ஜீவனும் பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதே நாங்கள் தேவனிடத்திலே செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆமேன்.